Stalin uncle, it's very wrong uncle. Madurai தவெக மாநாட்டில் திமுகவை விட்டு விளாசிய விஜய். மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் பேசிய விஜய் தமிழக முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்து பேசினார். Stalin uncle, it's very wrong uncle என்று பேசிய விஜய், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டால் போதுமா அங்கிள், அவங்க பாதுகாப்பு என்ன ஆச்சு அங்கிள் என விமர்சித்தார். கபட நாடகம் ஆடும் திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வீட்டுக்கு அனுப்புவோம் என்று விஜய் பேசினார். மதுரை தவெக மாநாட்டில் இன்று பேசிய விஜய் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார். விஜய் பேசியதாவது, இப்போது ஆட்சியில் இருக்கின்ற வெற்று விளம்பர மாடல் ஆட்சி என்ன செய்கிறது என்று தெரியுமா? பாஜகவோடு உள்ளுக்குள்ள ஒரு உறவை வைத்துக்கொண்டு வெளியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருந்தால் போங்க மோடி என்று பலூன் காட்டுவார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தால் வாங்க மோடி என்று குடைபிடித்து கும்பிடு போடுவது. இது மட்டுமா, ரெய்டுன்னு ஒண்ணு வந்துட்டா போதும், இதுவரை ஒரு முறை கூட போகாத ஒரு கூட்டத்துக்கு அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போகிறது, அங்க சீக்ரெட் மீட்டிங் நடத்துறது. நல்லா நோட் பண்ணணும் மக்களே. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அப்படியே மறைந்து போயிருக்குமே. ம் ஆமா, அதேதான். Stalin uncle, what uncle, it's very wrong uncle. இப்படி தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு ஆட்சியை பார்த்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாக இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்கள் நடத்துகிற ஆட்சியில் நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாமல் இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle. டாஸ்மாக்கில் மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுலதான் நடக்கல? உலகத்திலேயே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ்னு உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லா ஊரு கூட வயிறு வலிக்க சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டா போதுமா அங்கிள்? வீட்டிலிருந்து வேலை போறவங்க, கல்லூரிக்கு போறவங்க, பள்ளிக்கு போறவங்க என எல்லோரும் எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று ஒட்டுமொத்த பெண்களும் கதறுகிறார்கள். அந்த கதறல் சத்தம் உங்கள் காதுகளில் கேட்கவில்லையா அங்கிள்? அதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க. What is this uncle? It's very very wrong uncle. பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க? போதைப் பொருள் புழக்கத்தை குறைப்பேன் என்று சொன்னீங்க, செய்தீர்களா? எல்லாம் பொய் வாக்குறுதிகள். ஐயையோ, ரொம்ப வெரி ராங் அங்கிள். எப்படி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. பதில் இருந்தால்தானே சொல்லுவாங்க. மக்களே, நீங்க உண்மையை சொல்லுங்க. வாக்குறுதிகள் கொடுத்தாங்களே, சொன்னாங்களே, செய்தார்களா? சத்தமா சொல்லுங்க. இல்லை என தொண்டர்கள். My dear uncle, சத்தம் கேக்குதா? இங்க பேசுற மக்களோட சத்தம் கேட்குதா? இது வெறும் சாதாரண முழக்கம் என்று நினைத்து விடாதீர்கள்.
இன்று இங்கே கேட்கும் முழக்கம் நாளைக்கு ஒவ்வொரு ஊரிலும் கேட்கும். அப்பம் இந்த முழக்கம் இடி முழக்கமாக இருக்கும். நான் மக்களை சந்திக்க போறப்போ அவர்களோடு உணர்வு பூர்வமாக பேசுகின்ற போது இந்த முழக்கம் போர் முழக்கமாக மாறும். அந்த சத்தம் உங்களை ஒரு நிமிடம் தூங்க கூட விடாது. அது நடக்கிறதா பாருங்க. எல்லா கட்சியிலும் ஆரம்பித்த பிறகுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போகல. நாங்க எல்லோர் வீட்டுக்குள்ளேயும் போன பிறகுதான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கேன். எனவே எல்லாருமே சேர்ந்து கபட நாடகம் ஆடும் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வீட்டுக்கு அனுப்புவோம். இவ்வாறு விஜய் பேசினார்.